ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க ஆன் ரோட்ல. நம்ம வெறும் 750 ரூபாய்க்கு தரோம். 850 ரூபாய்க்கு 50% இஎம்ஐலே தரோம். பாதி கட்டி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மிச்ச பாதியை இன்ஸ்டால்மெண்ட்ல தரலாம். அதே ஈசிஆர்ல
சார், மதுராந்தகங்கிறது.
பாதி எங்களால கட்ட முடியல, நாங்க என்ன பண்ண முடியும்?
பாதி கட்ட முடியல, 1 லட்ச ரூபாய் கட்டி அக்ரிமெண்ட்
வீட்டுக்கு போயிடுக்கா.
1 லட்ச ரூபாய் கட்டி இது பண்றீங்க.
போட்டுக்கலாம்.
அந்த 1 லட்ச ரூபாய் தான் கட்ட முடியாத சீட்டு போடுறோம் நாங்க.
அந்த சைடு வேணாங்க, வேற சைட்ல வாங்கிக்கோங்க. ஆன் ரோட்ல வாங்கணும்னா அதுக்கான வேல்யூ இருக்குல்ல. வீட்டுக்கு இப்போ ஒரு லே அவுட்டு நாம சொந்தமா லான்ச் பண்ணியிருக்கோம். போன தடவை 10 பேரை கூட்டி போனோம். சண்டே சண்டே கஸ்டமர் கூட்டி போகிறோம். இப்போ இந்த சண்டே அடையாளச்சேரிக்கு ஈசிஆர் ரோட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதுக்கான நோட்டீஸ் நான் வச்சுருக்கேன். உங்கள் நம்பர் எழுதி கொடுத்தீங்கன்னா லீடு வரும். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் உங்களுக்கு பர்சன்டேஜ் 5%, 7%, 10% இப்படி கமிஷன் இருக்குது. நீங்கள் அது வேணும்னா உங்களை யார் கூட்டியாந்தாங்களோ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் உண்டு இந்த கம்பெனியில். மறுபடியும் சொல்கிறேன், 100 பேரில் 100 பேரும் இன்னைக்கு இந்தியாவில் கடனில் இருக்கிறதா சர்வே சொல்லுது. அதில் ஒவ்வொரு ஒரு 5% மக்களில் 3% இந்தியாவில் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கானா. அவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையில் இந்த நாடு சிக்கியிருக்கு. அதை மேக்கப் பண்ணி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கான். வருமானத்துக்கான வழியை ஒன்றா சேர்ந்து நாம் கொடுக்குறோம். வருமானத்துக்கு வழி சொல்கிறோம். 5000, 10,000, 20,000, 30,000 சம்பாதிக்கிறதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கும் வாழ்கிறதுக்கும் தான், வளர்றதுக்கு இல்லை. வளர்ச்சிங்கிறது வேற. லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலே இங்கே பத்தலை, அவ்வளோ பொருளாதாரம். ஆனால் மனுஷன் சம்பளம் 30,000 தாண்டலை. நான் சொன்னேன்ல ஒரு சர்வே, 4000 வித்த நகை 65,000, 1 லட்சம் வித்த லேண்டு 1 கோடி. ஆனால் 6,000 ரூபா சம்பளம் 2000ல. இன்னைக்கு மனிதனோட சம்பளம் 30,000 தாண்டலை. அப்போ 6க்கு 30க்கு 5 மடங்கு தான் ஏறி இருக்கு. ஆனால் வளர்ச்சி 100 மடங்கு இருக்கு. அப்ப நம்ம செத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுல நிறைய சூசைட் பண்ணிட்டு இருக்கான். இதுதான் உலகம். இந்த உலகத்தோட நிலைமை. இங்க இருக்கிற யாருமே கடன் இல்லாத மனுஷனே இல்லைன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இது 2000ல 10 பேர் தான் கடன்ல இருந்தான், 90 பேரும் நிம்மதியா இருந்தான். இன்னைக்கு 100 பேரும் கடன்ல இருக்கான். அது காரணம் நாமளும் டெக்னாலஜி எட்டி பிடிக்கல.